அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்று போக இருக்கக்கூடிய கோயிலுக்கு பெயர் அழகு திருமலைராய பெருமாள் கோவில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா கோவையிலிருந்து சுமார் 63 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பொள்ளாச்சியிலிருந்து ஆழியாறு செல்லும் சாலையில் என்எம் சுங்கத்திலிருந்து இடதுபுறமாக சென்றால் அர்த்தநாரிபாளையம் என்ற ஒரு ஊர் வரும். அந்த வழியில்தான் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது.
போகிறோம். உலக புகழ்பெற்ற பாரத நாட்டின் தென்பகுதியில் அமைந்த தமிழ்நாடு ஆட்சி சிறப்பாலும் ஆன்மீக வளத்தாலும் முதன்மை பெற்று விளங்கும் பெருமையுடையது. சோலைகள் நிறைந்த கொங்கு மண்டலத்தில் இயற்கை வளமும் மலையரணும் வாய்ந்த ஆனைமலை வட்டத்தில் அமைந்துள்ள அர்த்தநாரிபாளையம் என்னும் அழகிய ஊருக்கு தென்பகுதியில் ஓங்கி நிற்கும் சிறு குன்றில் திருமருமார்பனாகிய பெருமாள் கோவில் கொண்டுள்ளார். பழங்கால முதலே இக்குன்று பெருமாள் குன்று என்றே பெயர் பெற்று விளங்குகிறது. இப்போ நம்ம கோவிலை வந்தடைந்து விட்டோம். இப்போ முகப்பில் பார்த்தீங்கன்னா அரச மரத்தடி விநாயகர் ஒன்று உள்ளது. அதை வழிபட்ட பின் கருடாழ்வார் சன்னதி ஒன்று உள்ளது. அதையும் வழிபட்ட பின் நமது பயணத்தை தொடரலாம். கீழிருந்து மேலே செல்வதற்கு சுமார் 20 நிமிடத்திலிருந்து 30 நிமிடங்கள் வரை ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. மலை ஏறுவதற்கொன்றும் அதிக சிரமம் இல்லாமல் படிகள் அனைத்தும் நடப்பதற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலுக்கு பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் அப்படின்னு யார் வேணாலும் போகலாம். ஆங்காங்கே இளைப்பாறுவதற்கு மண்டபங்களும் கட்டப்பட்டுள்ளன. இப்போ நம்ம இந்த மலையில் அமைந்திருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா வாலில் மணியுடனும் வலக்கையில் சஞ்சீவ மலையை சுமந்தவாறு தெற்கே இலங்கையை நோக்கி அடியெடுத்து செல்வது போல் அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்புறம்தான் இரு குன்றுகளுக்கு இடையே உள்ள ஒரு குகையில் பாப்பாரையர் எனும் சித்தர் நெடுநாள் தவம் புரிந்து வந்து பெருமாள் மலையின் அடிவாரத்திலேயே ஜீவசமாதி அடைந்து விட்டார்னு சொல்கிறாங்க. அவரது நினைவாக கோயில் அடிவாரத்தில் உள்ள நந்தவனத்தில் அவருக்கு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
இப்போ நம்ம கோயிலை வந்தடைந்து விட்டோம். முகப்பில் பார்த்தீங்கன்னா கோவிலினுடைய வலது புறத்தில் ராமானுஜருக்கென்று தனி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கோயில் வளாகத்தில் புதிதாக மடப்பள்ளியும் அன்னதான கூடமும் அமைக்கப்பட்டு பக்தர்கள் மலையேறுவதற்கு வசதியாக காங்கிரீட் படிகள் கட்டப்பட்டு ஆங்காங்கே இளைப்பாறும் மண்டபங்களும் கட்டப்பட்டன. கோவிலுக்கு வேண்டிய தண்ணீர் மலை அடிவாரத்தில் உள்ள கிணற்றிலிருந்து மின் மோட்டார் மூலம் மலை மேல் கொண்டு வரப்படுகிறது. இத்திருப்பணிகள் அனைத்தும் 1975ஆம் ஆண்டு நிறைவு பெற்று ராட்சச ஆண்டு ஆவணி மாதம் 4ஆம் தேதி கோவை சிரவணம்பட்டி ஆதீனம் தவத்திரு சுந்தரசுவாமிகள் தலைமையில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் பெருமாள் முறுக்கிய மீசையுடன் திகழ்கிறார். இத்திருக்கோயிலில் தினந்தோறும் நித்திய பூஜை நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் சிறப்பு அபிஷேக பூஜைகள் அன்னதானத்துடன் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ் வருட பிறப்பான சித்திரை முதல் நாளை ஸ்ரீ ராமானுஜ புத்தாண்டு மகோத்சவமாகவும், ஆடி 18 திருநாளை ஸ்ரீ ஆண்டாள் நோன்பு தினமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. புரட்டாசி சனிக்கிழமைகள் மற்றும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா இன்னிசை பஜனையுடன் தொடங்கி பட்டிமன்றங்கள், பக்தி சொற்பொழிவுகளுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வாகனம் நிறுத்தி இருக்கிற இடம். எவ்வளோ உயரத்தில் நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறது இங்கிருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ்நாட்டை ஆண்டு வந்த சேர சோழ பாண்டிய மன்னர்களும் பின்னர் வந்த நாயக்க மன்னர்களும் அவ்வப்போது இத்திருக்கோயிலுக்கு அரும்பெரும் திருப்பணிகளை செய்து இத்தகைய கோயில்களை அழிவிலிருந்து மீட்டு வந்துள்ளனர். இத்திருக்கோவில் மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களின் ஆளுமையின் கீழ் இருந்த பாளையங்களில் ஒன்றான சல்லிப்பட்டி பாளையம், அதாவது இன்றைய மஞ்சநாயக்கனூர் பகுதியில் பராமரிக்கப்பட்டு வந்ததற்கான சரித்திர சான்றுகள் உள்ளன. அதன் பின்னர் 1972ஆம் ஆண்டு Pollachi தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அர்த்தநாரிபாளையத்தைச் சேர்ந்த திரு ஏ.பி. சண்முகசுந்தரம் அவர்கள் இத்திருக்கோயில் பணிகளை தொடங்கினார். இவரின் பெரும் முயற்சியால் இத்திருக்கோயில் முழுவதும் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தென்னை மரங்களின் அழகையும் பொள்ளாச்சியின் எழில்மிகு அழகையும் கண்டு ரசிக்கலாம். வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்கள் ஒரு முறையேனும் இக்கோயிலுக்கு சென்று மன அமைதியையும் பெருமாளின் அருளாசியையும் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.